இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வணக்கங்க. பயோகேஸ் வேஸ்ட்டு ஸ்லரி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நல்ல உரம் தான், சரிங்களா? அதில் மாற்றம் இல்லை. ஏன் அது நல்ல உரம்? அதுக்கும் மக்குன சாணம் அல்லது நம்மளுடைய சாணத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய மீத்தேனோட அளவு, சரிங்களா? இப்போ புது சாணத்தையே நம்ம என்ன சொல்கிறோம், புது சாணத்தை நம்ம ஜீவாமிர்தமாக மாற்றினாலோ அமுத கரைசலாக மாற்றினாலோ 3 நாள் வச்சிருக்க சொல்கிறோம், கலக்கி விட சொல்கிறோம். எதுக்குன்னா அதில் இருக்கக்கூடிய மீத்தேன் வெளியே போகணுங்கிறதுக்காக. இப்போ மக்குன தொழு உரம் பயன்படுத்துங்க அப்படின்னா மக்குன தொழு உரத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னா அதில் இருக்கக்கூடிய அந்த வாயுக்கள் வெளியே போயிடும், அதோடைய மிச்ச பொருள் மட்டும் இருக்கும். அதனால் அது நல்லா பயன்படும் அப்படிங்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய விஷயம். ஏன்னா இந்த மீத்தேன் வந்து அதிகமான சூடு கொடுக்கக்கூடிய பொருள். ரெண்டாவது வந்து அந்த மீத்தேன் இருக்கும்போது ஒரு சில உயிரினங்கள் அதை தொட முடியாது, கிட்ட போக முடியாது. அதனால் அது வேண்டான்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ பயோகேஸ் ஸ்லரியில் என்ன நடக்கும் அப்படின்னா அந்த தொட்டிக்குள்ளே நம்மளுடைய சாணத்தை போட்டுட்டு அதை கலக்கி வைக்கும்போது குறிப்பிட்ட காலத்துக்கு அது பயன்பட்டு அதில் இருக்கக்கூடிய வாயு வந்து நமக்கு சமையல் எரிபொருளாக பயன்பட்டதுக்கு அப்புறம் மீதமுள்ள பொருள் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக அந்த வாயு இருக்காது. அதனால் அது கிடைக்கிற அந்த பொருள் வந்து மிகச்சிறந்த பொருளாக இருக்கும். அப்படி தான் அதோட அர்த்தம், சரிங்களா? இதை அப்படியும் செய்யலாம். நம்ம இதுக்காக எல்லாருமே பயோகேஸ் ஸ்லரின்னு போக வேண்டியது இல்லைங்க. இப்போ சாணம் இருக்குது, அதை நேரடி என்கிட்ட புது சாணம் தான் இருக்குது, அதை மக்குன சாணமாக மாற்றுறதுக்கான வழிமுறை கம்மியாக இருக்குது அப்படின்னா ஒரு எவ்வளோ ட்ரம் இருக்கோ அந்த இருக்க ட்ரம்மில் அந்த சாணத்தை போட்டு ஒரே ஒரு காரியம் மட்டும் பண்ணணும், கலக்கி விடணும், சரிங்களா? கலக்கி விட்டால் அதில் இருக்கக்கூடிய ஒரு 3 நாள் 4 நாள் குறைஞ்சபட்சம் அல்லது கூடுதல் நாட்கள் கூட அதை கலக்கி வச்சோம்னா அதில் இருக்கக்கூடிய வாயுக்கள் வெளியே போயிருங்க. அதே மாதிரி தான் நம்மளுடைய ஆட்டு உரமுமே. ஆட்டு உரத்தை இப்போ 200 லிட்டர் ட்ரம்மில் 170 லிட்டர் தண்ணியோட 30 கிலோ ஆட்டு சாணத்தை கலக்கிறோம். ஒரு 10 நாள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் 3 நாளைக்கு ஒரு முறை கலக்கி விட்டோம்னாலே அது நல்லா கரையும். அதே நேரத்தில் அந்த வாயுக்கள் வெளியே போயிடும். அப்போ அதோட கலர் பார்த்திங்கன்னா நல்ல கரும்பச்சையில், இன்னும் சொல்லப்போனால் வயலட் கலரில், கருவூதா நிறத்தில் அது வரும், சரிங்களா? அப்போ அதோடைய செயல்பாடு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதுதான் அதோடைய உண்மை. அறிவியல் ரீதியாக அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரே ஒரு பாயிண்ட்டு தான். அதில் இருக்கக்கூடிய மீத்தேன் வெளியே போகும். வெளியே போயிடுச்சுன்னா சூடு குறையும். சூடு குறைஞ்சிச்சுன்னா எந்த உயிரினங்களுக்கும், ஏன்னா அது உணவு, நம்ம நுண்ணுயிரிகளுக்கான உணவு. இயற்கை விவசாயத்தில் ஏன் வந்து எதுக்கு எடுத்தாலும் 4 டிராக்டர்களோட சாணம் போடுங்க அப்படின்னு ஒரு அடிப்படையில் சொல்கிறோம்னா, எந்த பொருள் கொடுத்தாலும் அதில் பெருகக்கூடிய நுண்ணுயிரிகளுக்கான எளிமையான உணவுங்கிறது அந்த சாணத்தோட மிச்சம், சரிங்களா? அதனால் கண்டிப்பாக அது உயிரினங்களுக்கு கிடைக்கிறப்ப ஒரு நல்ல உணவாக இருக்குங்கிறதுக்காக தான் அதை சொல்கிறது, சரிங்களா? மற்றபடி அது நீங்கள் அங்கே பயோகேஸ் ஸ்லரி கிடைச்சா வாங்கிக்கலாம், வேஸ்ட்டு கிடைச்சா வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளே தயார் பண்ணலாம். நல்லா கலக்கி விட்டுக்கிட்டோம்னா போதும், சரிங்களா? நன்றிங்க.